முட்டு
Hello, check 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 check.
நான் உங்கள் முட்டு சந்து முருகேசன். அருமை அண்ணன், அயோக்கிய வேலை செய்வதிலே மன்னன், காட்டாத்து வெள்ளம், உங்கள் நெஞ்சங்களை கொள்ளையடிக்க வரும் எங்கள் அண்ணன், கருமை நிற கண்ணன், கடலில் விளையாடும் சுறா, காற்றில் விளையாடும் புறா, கக்கூசில் பாடும் கானக்குயில் இதோ உங்கள் முன்னால் வருகிறார்.
போதும், நான் முட்டு சந்து முருகேசா, ரொம்ப பாராட்டாத.
வணக்கம். அண்ணனை இப்போ பொன்னாடு போர்த்ததற்கு எழுந்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். அண்ணன் இப்போதே ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ குச்சி மிட்டாய் சாப்பிடும் சிறுவர்களே, குருவி ரொட்டி சாப்பிடும் சிறுமிகளே, கில்லி ஆடும் இளைஞர்களே, கிசுகிசு பேசும் இளைஞிகளே, மூக்கு பொடி போடும் முதியவர்களே, வெத்திலை போடும் கேள்விகளே, வேலை வெட்டி இல்லாமல் வேடிக்கை பார்க்க வந்த அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நான் அரசியல் சாணக்கியன் அம்பலவாணன். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் குழந்தைகளுக்கு குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கி தருவோம். பல் போன கேள்விகளுக்கு பக்கோடா வாங்கி தருவோம். ஒயிட் ஹவுஸ் பக்கத்திலே உள்ள ஒயின் ஷாப்பை ஒபாமாவை கொண்டே மூட வைப்போம். ஒபாமாவும் ஒசாமாவும் எங்களுக்கு கால் தூசி. தலைவரே
தலைவரே, அந்த முட்டை சந்து.
நாங்கள் முட்டு சந்து இல்லாமல் ஆக்குவோம். மலைகளை அழித்து மைதானம் ஆக்குவோம். மின்னலை பிடித்து மின்சாரம் தருவோம். கடலை காய்ச்சி மீன் குழம்பு தருவோம். இத்துடன் என் இடி முழக்கத்தை முடித்துக் கொள்கிறேன்.
இப்போது இறுதியாக அண்ணன் குழந்தைங்களுக்கு மிட்டாய் வழங்குவார்.
வாங்க பசங்களா.
எனக்கு
பாடி கார்ட்ஸுக்கு அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி. இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.